Hello friends, welcome to healthy சமையல் vlog. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹோட்டல் ஸ்டைல் காளான் கிரேவி எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோங்க. ரொம்பவே சுவையோடு இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். காளானை இந்த மாதிரி க்ளீன் செஞ்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து இதில் இந்த காளானை சேர்த்துடலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வதக்கி செய்யும்போது சுவை அதிகமாக இருக்குங்க. அதனால் இப்போ நம்ம எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் தண்ணி விடும், அதனால் நம்ம கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் ஆகும் இதை வதக்கிறதுக்குங்க. பாருங்கள், நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிடுச்சு பாருங்கள். கைவிடாமல் இந்த மாதிரி வதக்கிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது இந்த தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகட்டும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா ட்ரை ஆகி நல்ல கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இது ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 2 பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு இஞ்சி துண்டு, பூண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ ஒரு அதே பேனில் நெய்யில் காளான் வறுத்தோம் இல்லைங்களா, அதே பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் கொஞ்சம் ஒரு சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு சின்ன தக்காளி பொடிசாக கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கலாங்க. அது வதங்கிறதுக்குள்ளே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஏற்கனவே வெங்காயம் இஞ்சி பூண்டுலாம் சேர்த்து அரைச்சோம் இல்லைங்களா, அதை இது கூட சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா அந்த பச்சை வாசனை போகணுங்க, அந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை. இப்போ மசாலா சேர்த்துடலாம். சில்லி பவுடர் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தனியா பவுடர் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன், கரம் மசாலா தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா சைடெல்லாம் இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பச்சை வாசனை போகணுங்க, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்துடலாங்க. காளான் கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொத்தமல்லி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துடலாம். அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
ஒரு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே சிம்மில் வச்சு குக் பண்ணலாங்க. பாருங்கள், நல்லா ஆயிலெலாம் பிரிஞ்சு நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. கொத்தமல்லி, வெங்காயம் எல்லாத்தோடைய பச்சை வாசனையும் போயிட்டு நல்ல ஒரு வாசனை வருது பாருங்கள். இந்த டைமில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற காளானை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ரொம்பவே சுவையாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துருங்க. இப்போ ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணலாங்க. பாருங்கள், அவ்வளோதான். ஆயிலெலாம் நல்லா பிரிஞ்சு நல்லா கிரேவி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துருங்க. இன்றைக்கி டின்னருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்ல ஒரு திக்னஸ் வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி வரணும். உங்களுக்கு எப்படி வந்ததுன்றதை கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சப்பாத்திக்கு, சாஃப்டான சப்பாத்திக்கு காளான் கிரேவி வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் வாங்க சாப்பிடலாம். Okay friends, bye.